உண்மையிலேயே நமக்கு, அதாவது இந்த உடம்பு தான் நம்ம அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம் இல்லையா, இந்த உடம்புக்கு தான் வியாதி வருதா இல்லை இந்த உடம்பே வியாதியா அப்படின்னு வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே நம்ம வந்து இந்த உடம்பு இல்லை அப்படின்றதுல ரொம்ப ரொம்ப தெளிவாயிடலாம். அதாவது பகவான் வந்து எப்போவுமே மந்திரம் மாதிரி சொல்கிற ஒரே வார்த்தை பகவான் ramanamaharshi, நம்ம இந்த உடல் இல்லை, நாம் இந்த மனமும் இல்லை. அதே மாதிரி எண்ணங்களை எல்லாம் நீக்கி பார்க்கின்ற பொழுது மனம் என்ற ஒரு பொருள் தனியே இல்லை அப்படின்றத பகவான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மந்திரம் மாதிரியே சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதை அப்படியே ரிப்பீட் பண்ண ரிப்பீட் பண்ண ரிப்பீட் பண்ண என்ன ஆகும் அப்படின்னா நமக்குள்ளேயும் அது போய் பதிஞ்சு அது வந்து கரெக்டாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இப்போது நமக்கு நம்ம இந்த உடல் இல்லை அப்படின்றத பகவான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த உடல் இல்லை உடல் இல்லைன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க இல்லையா. நம்மள பல பேருக்கு அதில் ஒரு சின்ன ஒரு அது புரியாமல் இருக்கலாம். ஒரு சின்ன கதை சொன்னால் புரிகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அது என்ன அப்படின்னா, ஒரு முழு குடம், அந்த குடம் நிறைய தண்ணி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த குடம் நிறைய தண்ணி இருக்கிறப்ப அந்த குடம் வந்து பார்த்திங்கன்னா தழும்பவே தழும்பாது, அது பாட்டுக்கு பூரணமாக இருக்கும். அப்படியே எந்த ஒரு ஆட்டமும் அந்த குடம் காமிக்காது. அதே மாதிரி தான் நம்மளுமே எப்போ வந்து பூரணமாக பூரண வஸ்துவாக இருந்தோமோ அப்போ நம்ம வந்து ஆடவே மாட்டோம். அந்த பூரண வஸ்து விஷய வாசனைகள்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதாவது பூர்வ ஜென்ம கர்மா அப்படின்றத விஷய வாசனை. இந்த பூர்வ ஜென்ம கர்மா வந்து எப்போ அந்த குடத்தை அந்த பூரணமான வஸ்துவை வந்து லேசாக ஆட்டுதோ, அப்படி ஆடுறப்ப என்ன ஆகும், அது அது குலுங்குது இல்லையா, குலுங்குறப்ப அந்த பூரண வஸ்து லைட்டாக அசைவு கொடுக்குறப்ப ஒரு விதமான அந்த வாசனையின் மூலமாக வெளியே வருது இல்லையா. வெளியில் வர்றது தான் பகவான் என்ன சொல்கிறாருன்னா அந்த ஆத்மசக்தியின் வெளிப்பாடு. அந்த ஆத்மசக்தி கிளம்பி வெளியில் வருது அப்படின்னா அதுதான் மனசு. அது வந்து வாசனை வயத்தில் அது வெளியில் வருது. வெளியில் வந்தோடனே என்ன பண்ணும், அந்த மனசுக்கு வந்து இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு ஒரு வாசனை இருக்கு இல்லையா, அந்த வாசனையை நிறைவேற்றுறதுக்கு ஏதாவது ஒன்று வேணும். அப்போ அது என்ன பண்ணும், ஒரு உருவத்தை உருவாக்கும். அந்த வந்த உருவம் தான் நம்ம எல்லாருமே. நமக்கு ஒரு வாசனை இருக்குது, அதனால நம்ம வந்திருக்கோம். அதை மூலமாக இந்த மனசு என்னெல்லாம் அனுபவிக்கணும்னு தோணுதோ அதெல்லாம் அனுபவிச்சுக்கிட்டே இருக்குது. அனுபவிச்சு முடிஞ்சோடனே இந்த சட்டையை கழட்டி விட்டுரும். இதுதான் பகவான் சொல்கிறது, நம்ம இந்த உடல் அல்ல, நம்ம இந்த மனசும் அல்ல. எண்ணங்களை எல்லாம் நீக்கி பார்க்கின்ற பொழுது மனமொன்ற ஒரு பொருள் தனியே இல்லை அப்படின்றது. அப்போது உபாதி அப்படின்னு இந்த உடலுக்கு ஒரு பேர் இருக்குங்க. உபாதி அப்படின்னா குறைபாடு உள்ள ஒரு பொருள், அதுக்கு வந்து ஒரு எல்லை இருக்குது. ஆனால் பூரண வஸ்துவான ஆன்மாவுக்கு எந்த ஒரு எல்லையுமே கிடையாது. அந்த எல்லையை விட்டு நம்ம வெளியில் வந்ததுனால தான் இந்த உபாதி. இந்த உபாதிக்கு வர்ற பிரச்சனையை தான் உபாதைகள்னு சொல்கிறோம். அதனால இந்த உடலுக்கு இந்த உடல் தான் வியாதியை ஒழிய இந்த உடலுக்கு வியாதி வரவே வராது. முழுக்க முழுக்க இந்த உடலே வியாதியாக இருக்குது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னாலே நம்ம ஆட்டோமேட்டிக்காக அந்த பரிபூர்ணமான வஸ்துவோட போய் நம்ம அப்படியே போய் அமங்கி அடங்கிடுவோம்.